பஞ்ச பதாரிகளா வந்து ரோட்டிலே கிடந்தவர்களை தூக்கி கொண்டு வந்து அனாதை இல்லங்களிலும் குற்றுயிரும் கொலையுமாக இருந்த தொழுநோயாளிகளை தூக்கி கொண்டு வந்து காப்பாற்றியவர்கள் என்கின்ற அந்த மமதையிலும் இந்தியா நமக்கு ஏதாவது செய்ததா என்று பார்த்தால், நாட்டை விட்டு வெளியே போ, ஜெருசலேமுக்கு போக வேண்டியவன், ஐரோப்பாவுக்கு போக வேண்டியவன் என்று நம்மளை கிண்டல் செய்தவர்கள் தான் இன்றைக்கு அதிகம் அன்பு தோழர்களே. எனவே நாம் எப்படிப்பட்ட நிலையிலே இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்கணும். உதாரணத்தை நான் சொல்ல என்று சொன்னால், சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற ஒன்றிய அரசு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் தலைமையகம் டெல்லியிலே மிகப்பெரிய கட்டடங்களை உருவாக்கி இருக்கிறது. இது எந்த ஆக்ட் கீழையும் பதிவு பண்ணல, ட்ரஸ்ட் கீழையும் பதிவு பண்ணல, சொசைட்டி கீழையும் பதிவு பண்ணல, அரசியல் கட்சி கீழையும் பதிவு பண்ணல, எந்த அமைப்பின் பேர்லையும் பதிவு பண்ணல. ஆனால் ஆர் எஸ் எஸ் என்கின்ற அமைப்பு மிகப்பெரிய ஒரு அமைப்பு, நாக்பூரிலே தலைமையிடமாக கொண்ட அமைப்பு இன்றைக்கு டெல்லியிலே மிகப்பெரிய கட்டடத்தை கட்டி பல வெளிநாடுகளிலிருந்து பணத்தை வாங்கி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அமைப்பை, இந்திய நாட்டை யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கிறது. நாம் எல்லாம் மதிக்கின்ற, நாம் கடைசியில நமக்கு பிரச்சனை என்று சொன்னால் எங்க போறோம்? உச்ச நீதிமன்றத்துக்கு போறோம். உச்ச நீதிமன்றத்தில் ஒரு ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்பு என்ன நடந்தது? உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பூஷன் ராமகிருஷ்ணன் கவாய், பி ஆர் கவாய் என்கின்ற அந்த உச்ச நீதிமன்றத்துக்கே தலைமை நீதிபதி கவாய், அவரு கோர்ட்டுல உட்கார்ந்து இருக்கப்ப எதிர்த்து நின்ன ஒரு வழக்கறிஞர் செருப்பை தூக்கி அடிக்கிறான். யார் மேல அடிக்கிறான்? அந்த ஜட்ஜு மேல அடிக்கிறான். அவன் மேல ஒரு ஆக்ஷன் இல்லை, அவன் மேல ஒரே ஒரு ஆக்ஷன் இல்ல. எதுக்குடா செருப்பை தூக்கி அடிச்சான்? எதுக்கு செருப்பை தூக்கி அடிச்சான் தெரியுமா? ஏங்கங்க, நம்ம வீட்டுல இருக்க வேலையே பார்க்க முடியலையா? நாளைக்கு காலையில மத்தியானம் மீன் குழம்பு வைக்கிறதா, இந்த குழம்பு வைக்கிறதா, அவனுக்கு பிடிக்குமா இவனுக்கு பிடிக்குமா, வீட்டுல இருக்கிற பத்து பேர் இருக்கான், பத்து குழம்பு வைக்க சொல்றான், அதை பார்க்கறதா? என் வீட்டுல இருக்க பிரச்சனை நாளைக்கு சம்பளம் வருமா வராதா, வேலை இருக்கு அது இருக்கு, இதெல்லாம் பார்க்கறத விட்டுட்டு எவனோ எவனையோ கண்டு செருப்படுத்து அடிச்சானா அதை போய் என்கிட்ட வந்து டீட்டெயிலாக கேட்கிறாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியை ஒருத்தன் செருப்படுத்தி அடிக்கிறான்னா பேப்பர்லையும் மறைச்சிட்டாங்க, எல்லாத்துலையும் மறைச்சிட்டாங்க. ஒன்னு ரெண்டு பேப்பர்ல தான் வந்துச்சு. ஏன் அடிச்சவன் அவா அவா எதுக்கு அடிச்சான், என்னடா கேஸ் அடிச்சுட்டான்னு பாத்தீங்கன்னா, மத்திய பிரதேசத்துல புகழ்பெற்ற கஜுராஹோ என்ற கோயில் இருக்கு. கஜுராஹோ அப்படிங்கிற ஒரு கோயில்ல விஷ்ணு சிலை இருக்குன்னு ஒரு சிலை இருக்கு. அந்த விஷ்ணு சிலையில விஷ்ணுவுடைய தலையை காணும்.